Unit 9 தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம், இது நாலாவது வீடியோ. இது ஒரு முக்கியமான டாபிக் நம்ம பார்க்க போறோம். அதாவது தமிழ்நாட்டுடைய காலநிலை. இது வந்து நம்ம வந்து ஒரு வெப்பமண்டலத்தை வாழக்கூடியவங்க நம்ம. இந்த காலநிலையில அது நம்முடைய வெப்பநிலை, அழுத்த நிலை, காற்று, ஈரப்பதம், மேகங்கள், மழைப்பொழிவு, இது எல்லாமே இந்த காலநிலை தீர்மானிக்கக்கூடியது மட்டுமல்ல, இந்த காலநிலையால் நம்முடைய சமூக பொருளாதார வாழ்வியலையும் தீர்மானிக்கக்கூடியதாக இது இருக்கு. நம்ம இங்கிலீஷ்ல மான்சூன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மௌசம் அப்படிங்கிறது ஒரு அரேபிய சொல் வேற. அதுக்கு அரேபிய மொழியில பருவம் அப்படின்னு பேர். இப்ப டெல்லியில இருக்கக்கூடிய இந்த வானிலை மைய, அதாவது தலைமை வானிலை மையத்துடைய பேர் வந்து மௌசம் பவன்னு வச்சிருக்காங்க. ஓகே, பருவ காலங்கள் நம்ம தமிழ்நாட்டுடைய பருவ காலங்களை பொறுத்த வரைக்கும் கோடைக்காலம் ஏப்ரல்ல இருந்து ஆகஸ்ட் மாதம் வரையில் அது கோடைக்காலமா இருக்கு. இது இரண்டா பிரிக்கலாம், இளவேனில் முதுவேனில் அப்படின்னு சொல்லி. ஓகே, சித்திரை, வைகாசி, ஆனி மற்றும் ஆடி தமிழ் மாதங்கள்ல நம்முடைய கோடைக்காலம் இருக்கு நமக்கு. அது மழைக்காலம் ஆகஸ்ட்ல இருந்து டிசம்பர் வரையில, அதையும் ரெண்டா கார்காலம் குளிர்காலம்னு அதை ரெண்டா பிரிக்கலாம். தமிழ் மாதங்களை பொறுத்த வரைக்கும் ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை இந்த மாதங்கள் வந்து மழைக்காலமாக கருதப்படுது. நீங்க குளிர்காலத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, அதாவது முன்பனி பின்பனி இல்லையா, டிசம்பர்ல இருந்து மார்ச் வரைக்குமானது மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த மாதங்கள் தமிழ் மாதங்கள்ல அது ஒரு குளிர்காலமாக இருக்கு. ரெண்டு, ஒண்ணு தென்மேற்கு பருவக்காற்று, இன்னொன்று வடகிழக்கு பருவக்காற்று. இது நமக்கு தமிழ்நாட்டுக்கு மழையை தரும் இரண்டு பருவக்காற்றுகள். அதுல தென்மேற்கு பருவக்காற்று வீசக்கூடிய காலம் வந்து ஜூன்ல இருந்து செப்டம்பர் மாதம் வரையில. பொதுவா மேற்குல இருந்து கிழக்கே செல்ல செல்ல இதோட மழை அளவு குறையும். நீங்க இது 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 எப்படி சொல்லுவாங்கன்னா, அரபிக்கடல்ல கிளம்பி கேரளாவை முழுவதுமாக கடந்து மேற்கு தொடர்ச்சி மலையில மோதி அது கேரளால மழை பெய்யும், நமக்கு சாரல் அடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து வெறும் மேற்கு தொடர்ச்சி மலையில நீங்க இதோடைய பின்னாடி அநேகமா மேப் இருக்கும்னு நினைக்கிறேன். அது அந்த மேப் வந்து உங்களுக்கு புரிதலுக்காக மேற்கு பகுதியில் இருந்து அது மேலே காற்று செல்வதாகவும் திரும்பி வரக்கூடியது கிழக்கு பகுதி வழியாக வரக்கூடியதாகவும் அந்த மேப்ல இருக்கும் பின்னாடி. ஆனா இலங்கையை சுற்றியும் இந்த தென்மேற்கு பருவ காற்று அப்படியே போகும். இந்தியாவுடைய வடக்கு பகுதி, வடகிழக்கு பகுதிகளை நோக்கி அந்த காற்று போகும். அதே மாதிரி திரும்பியும் வரும். அதுதான். ஆனா மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில சராசரியா 160 சென்டிமீட்டர் மழை இந்த தென்மேற்கு பருவ காற்றால கிடைக்குது. அதே மாதிரி வடகிழக்கு பருவ காற்றுடைய காலம் வந்து அக்டோபர்ல இருந்து நவம்பர் வரைக்கும். ஓகே, இங்க வந்து ஒரு சின்ன வித்தியாசம்னா சூறாவளி மழையும் சேர்ந்து மழை இருக்கும் இந்த காலகட்டத்துல அப்படிங்கிறதா. குறிப்பாக கடற்கரை மாவட்டங்கள்ல 150 முதல் 200 சென்டிமீட்டர் வரையிலும் மழை பெய்கிறது அப்படிங்கிறது தான் இங்க. ஓகே, இந்த மேப் தான் நான் சொன்னேன். இதுல வந்து அது மேற்கு வட இருந்து அப்படியே வடக்கு நோக்கி போவது மாதிரியும் வடக்கில் இருந்து கிழக்கு வழியாக வர்ற மாதிரியுமான ஒரு இது நம்முடைய புரிதலுக்காக வைத்திருக்கக்கூடிய ஒரு வரைபடம் இது. இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நம்முடைய இப்ப தமிழ்நாடு அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டுடைய கிழக்கு பகுதி வழியாகவும் இந்த தென்மேற்கு பருவக்காற்று மேல போறதை நம்ம பார்க்கலாம். நம்ம அதுல இது இப்படி ஒரு கேள்வி கேட்டா அப்படி இருக்கும், மரத்துக்கு வந்து பகுத்தறிவு இருக்கா? அதாவது மரத்துக்கு உயிர் இருக்குதுங்கிறதே வந்து நமக்கு ஜெகதீஷ் சந்திர போஸ் தான் அதை நமக்கு தெளிவுபடுத்தினார். 1905ஆம் ஆண்டுல தாவரங்களுக்கு உயிர் உண்டு அப்படிங்கிறத அவர் தெளிவுபடுத்தினார் அவரு. ஓகே, பகுத்தறிவு இருக்குமா அப்படிங்கிற கேள்வி மேபி ஒருவேளை இதை யாராவது ஒரு விஞ்ஞானி ஆய்வு பண்ணி இதை தெளிவு, ஆனா அது போன்ற ஆய்வுகள் நடந்துட்டு இருக்கு, அது யோசிக்குமா அப்படின்னு சொல்லி. அப்ப சில பேர் என்ன நினைக்கிறாங்க, சில நிகழ்வுகளை வைத்து அதை ஆய்வு பண்றாங்க. உதாரணத்துக்கு கோடை காலத்துல இந்த ஈரப்பத இழப்பை தவிர்ப்பதற்காகத்தான் இலைகளை மரங்கள் உதிர்க்குது அப்படிங்கிறாங்க சில பேர். அதாவது ஈரப்பதம் இழப்புனால இலைகள் உதிருதுன்னு ஒரு பக்கம், அந்த இழப்பை தவிர்ப்பதற்காக இலைகள், ஏன்னா மறுபடியும் இலைகள் வருது இல்லையா, அந்த மரத்துல இருந்து இலைகள் உதிருது, மறுபடியும் இலைகள் வருது. அப்ப அது ஒருவேளை யோசிக்குதோ அப்படிங்கன்னு கூட சில ஆய்வுகள்ல சொல்றாங்க. காடுகளை பொறுத்தவரை தமிழ்நாட்டுல நம்முடைய பசுமை மாறா காடுகள், அகன்ற இலை காடுகள், முட்புதர் காடுகள், சதுப்பு நிலக்காடுகள், மலையக காடுகள் எல்லாம் தமிழ்நாட்டுல இருக்கு. உதாரணத்துக்கு நீங்க பசுமை மாறா காடுகளை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா இதுல எப்பவுமே மரங்கள்ல இலைகள் இருந்துகிட்டே இருக்கும். அது எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு வருஷத்துக்கு 200 சென்டிமீட்டருக்கு மேல மழை பெய்யக்கூடிய இடங்கள்ல இந்த பசுமை மாறா காடுகள் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய மரங்கள்ல எபோனி, செம்மரம், கருங்காலி போன்ற மரங்கள் எல்லாம் இந்த காடுகள்ல நம்ம பார்க்க முடியுது. அது மாதிரி அயன மண்டல அகன்ற இலை காடுகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு பருவமழை காடுகள்னு நம்ம சொல்றோம். அது வருஷத்துக்கு 100 சென்டிமீட்டர்ல இருந்து 200 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யக்கூடிய இடங்கள்ல இது இருக்கு.
இதுலதான் கோடை காலத்துல அந்த ஈரப்பத இழப்பை தவிர்ப்பதற்காக இலைகள் உதிர்க்கப்படுது அப்படிங்க சொல்றது. ஓகே, இங்க நமக்கு சந்தனம், தேக்கு, மூங்கில் போன்ற மரங்களை நாம பருவமழை காடுகள்ல நம்ம பார்க்க முடியும், அகண்ட இலை காடுகள்ல. அதே மாதிரி முட்புதர் காடு, இது நமக்கு வந்து ஆக்சுவலா நிறைய நமக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் நமக்கு. ஓகே, அதாவது நீண்ட வறண்ட வறட்சி நீட்சியா இருக்கக்கூடிய காலம் அது எந்த பகுதியில இருக்கோ அதே மாதிரி ஒரு குறைவான மழைப்பொழிவை காணக்கூடிய பகுதி இங்க இந்த முட்புதர் காடுகள் அதிகமா இருக்கு. இங்க எப்படி இருக்கும்னா சிறுசா வளர்ச்சி குன்றிய குட்டையான மரங்கள், புதர்கள் இதெல்லாம் வந்து இருக்கும் அப்படின்னு. ஆனா வேர்கள் எல்லாம் ஆழமான வேர்கள், கனமான தண்டு அமைப்புகள், சதைப்பற்றுள்ள இலைகள் இப்படி காணப்படக்கூடிய மரங்கள் இங்க பார்க்க முடியும் நம்மளால. நீங்க அந்த முட்புதர் காடுன்னா இதை பற்றி படிக்கும்போது நமக்கு குணங்குடி மஸ்தான் சாஹிப் ஞாபகம் வரணும். அவரு ஒரு நல்லா இருக்கிற இடத்துல போய் இருக்க மாட்டார். அவர் இந்த மாதிரி ஏதாவது முட்புதரா இருந்தது அப்படின்னு சொன்னா இதுதான் நம்ம இருக்கிற கடன்னு போய் உட்கார்ந்துட்டு வரான். அவர் வந்து தொண்டி அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவர். அதனால அவர் வந்து தொண்டியார் தொண்டியார்னு கூப்பிடுவாங்க. அந்த தொண்டியார் தொண்டியார் கூப்பிட்டதான் வந்து சென்னையில இருக்கக்கூடிய தண்டையார்பேட்டையா மாறினது. ஏன்னா அந்த பகுதியில அவர் அந்த முட்புதர் படர்ந்த அந்த பகுதியில போய் அவரு தங்கினாரு. எல்லாரும் அங்கதான் அவரை பாக்குறதுக்கு போவாங்க அவரை. ஓகே, ஸோ இந்த முட்புதர் காடுகள் அதிகமான அளவுல இருக்கக்கூடிய மாநிலம் நம்முடைய மாநிலமும் கூட. அது மாதிரி சதுப்பு நில காடுகள் இந்த என்னன்னா அதிகமான உப்பளவு நீர் கொண்ட பகுதிகள், ஆற்று முத்துவாரத்துல அதிகமாக இது இருக்குங்கிறது தான். இது பிச்சாவரம், கோடியக்கரை, வேதாரண்யம் போன்ற பகுதிகளில் தமிழ்நாட்டுல இந்த சதுப்பு நில காடுகளை நாம பார்க்க முடியுது. அதே மாதிரி மலையக காடுகள், இது வந்து மழைப்பொழிவு அதிகமான பகுதிகளில் மலை சரிவுகள்ல நம்ம இதை பார்க்கிறோம். குறிப்பா ஆனைமலை, நீலகிரி போன்ற இடங்கள்ல இதை பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம சிறிய புதர் வகைகள், ஏறு கொடிகள், படர் கொடிகள் எல்லாம் கூட இந்த பகுதிகளில் நாம வந்து நிறைய நிறைய நம்ம வந்து பார்க்க நம்ம நிறைய இந்த மலையக காடுகள்ல பார்க்க முடியுது. நம்ம மலையக காடுகள்ல மூங்கில் கழிகள், அரக்கு, மசாலா வகை பொருள்கள், தேன், இலைகள், மரப்பட்டைகள், மருத்துவ தாவரங்கள், கோந்து, சாயப்பொருள்கள், தேன்மெழுகு, டர்பைண்டின் தைலம், முக்கியமான பல எண்ணெய், இவ்வளவு அது ஒரு ஒரு இயற்கை வளம் நிறைந்த ஒரு பகுதி இந்த மலையக காடுகள். இவ்வளவு நமக்கு அதுல இருந்து கிடைக்கிறத நம்ம பார்க்கிறோம் நம்ம. ஓகே, இதை தாண்டி நமக்கு வேளாண்மை அப்படின்னு தமிழ்நாட்டுல வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா, வேளாண்மை அப்படின்னு சொல்லும்போது விவசாயம், அதாவது அது வந்து வெறும் பயிரிடுதல் மட்டும் அல்ல, அது ஒரு பார்ட்டு தான். கொள்முதல், விநியோகம் செய்யறது, பகிர்ந்து அளித்தல், விற்பனை எப்படி நடக்குது, வேளாண்மை குறித்த ஆய்வு, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதெல்லாம் சேர்ந்ததுதான் இந்த வேளாண்மை அப்படிங்கிறது. தமிழ்நாட்டுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில 21 விழுக்காடு வேளாண்மை துறை நமக்கு கொடுக்கிறது. ஆனா 21 விழுக்காடு மொத்த உள்நாட்டு உற்பத்தியில இருக்கிற இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 70 விழுக்காடு மக்கள் விவசாயத்தை நம்பி இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இத்தனைக்கும் நகர்மயம் அதிகமான ஒரு மாநிலம், ஆனா நம்ம இன்னும் அந்த அளவுக்கு அதை டிபெண்ட் பண்ணியிருக்கோம். இது கொஞ்சம் பழைய புள்ளி விவரமா இருக்கலாம். இப்ப ஒரு வேளை அண்மை கால புள்ளி விவரம் ஏதாவது எடுத்து பார்த்தா அது இன்னும் கொஞ்சம் குறைவாக தான் நிச்சயமா இருக்கும். கரும்பு சாகுபடியில நம்ம மாநிலம் 2வது இடத்துல இருக்கு. முந்திரி உற்பத்தியில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அது 5வது இடம். ஓகே, 5வது இடத்துல கூட நாமும் கேரளாவும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை அதுல. அந்த மாதிரிதான் தமிழ்நாட்டுல இந்த முந்திரி உற்பத்திங்கிறது கடலூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கு. பருத்தி உற்பத்தியில 9வது இடத்துல நாம் வந்து இருக்கோம் இந்தியாவிலேயே. அதே மாதிரி நெல் உற்பத்தியில 6வது இடத்துல இருக்கோம். தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம்னு சொல்றது நம்முடைய தஞ்சாவூர் பகுதி. ஆனா நெல் உற்பத்தியில நாட்டிலேயே 6வது இடத்துல நம்ம மாநிலம் இருக்கு. தேங்காய் உற்பத்தியில நாம தான் ஃபர்ஸ்ட் முதல் இடத்துல இருக்கோம். மரவள்ளி கிழங்கு உற்பத்தியில 2வது இடத்துல நாம இருக்கோம். நம்ம சப்போட்டால 3வது இடத்துல நாம இருக்கோம் நம்ம. ஓகே, அதே மாதிரி பல்வேறு பயிர்கள், இப்போ உதாரணம் நீங்க வாழை, மாம்பழம், சப்போட்டா, திராட்சை, கொய்யா, இதெல்லாம் நிறைய நம்முடைய மாநிலத்துல விளையுது. வாழை வந்து குறிப்பாக திருச்சி, தேனி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களையும், மாம்பழம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப நீங்க மாம்பழத்துக்கு சேலம் இல்லையா, சேலம், கிருஷ்ணகிரி, பெரியகுளம், வேலூர், திண்டுக்கல் மாவட்டங்கள்ல மாம்பழம். சப்போட்டா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா திருநெல்வேலி, ஈரோடு, கரூர் போன்ற மாவட்டங்கள். திராட்சை தேனிலையும் கோவையிலையும், கொய்யா மதுரை, திண்டுக்கல், வேலூர் மாவட்டங்களையும் இதனுடைய விளைச்சல் அதிகமா இருக்கக்கூடிய மாவட்டங்களா நம்ம வந்து பார்க்கிறோம். இதுல என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு தன்னிறைவை நோக்கிய பல்வேறு நடவடிக்கைகளும் மாநிலத்தில் எடுக்கப்படும். அதாவது விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் வேளாண் துறையில் இருக்கிறவங்க தங்களுக்கு தேவையான சில உணவு தானியங்களையும் விளைவிச்சுக்கிறாங்க. அதாவது ஒரு குறிப்பான பயிரை அவங்க வந்து போட்டு வச்சாலும் தங்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக சில தானியங்களை விளைவித்துக் கொள்ளும் அந்த முறையும் இங்கே இருக்கு அப்படிங்கிறது தான். உதாரணத்துக்கு கலப்பு விவசாயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய விளைநிலங்கள் இருக்கும், அங்க பல பயிர்களை விளைவிப்பது ஒண்ணு. இன்னொன்னு கால்நடை வச்சுக்கிறது, மீன் வளர்ப்பது, தேனீ வளர்ப்பு, இப்படியெல்லாம் அவங்க இதெல்லாம் விவசாயத்துடைய ஒரு பங்கா மாறுது. ஒரு அதோட சேர்ந்து இது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா ஒரு நிரந்தர அதே நேரத்துல ஒரு லாபகரமான ஒரு தொழிலாக விவசாயத்தை விவசாயிகளுக்கு மாற்றி தருதுன்னு நம்ம பார்க்கலாம். அது மாதிரி தோட்டப்பயிர் இங்க பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய தோட்டத்துல பண்ணைகள்ல பயிர் சாகுபடி செய்யறது. இதுல தேயிலை, காப்பி, ரப்பர், மிளகு இதெல்லாம் இந்த தோட்டப்பயிர்களாக பயிரிடப்படும். இதெல்லாம் தமிழகத்தில் பயிரிடப்படுது தோட்டப்பயிர்களாக. அதே மாதிரி சந்தை தோட்டம், அதாவது சந்தை தோட்டம்ங்கிறது வந்து லாபத்தை, பணத்தை என்ன சொல்றது இலக்காக வைத்துக்கூடாத காய்கறி, கனி, பூ இதெல்லாம் சந்தை தோட்டத்துல விளைவிக்கப்படுது. மதுரை, நீலகிரி, திருவள்ளூர், காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்கள்ல இந்த சந்தை தோட்டங்களை நம்ம அதிகமா பார்க்க முடியும். நம்முடைய சாகுபடி பருவங்கள் என்ன? நீங்க மூன்று பருவங்களா நம்ம வந்து பிரிக்கிறோம். குறுவை, சம்பா, நவரை. அதாவது குறுவைங்கிறது தான் சொன்னவாரின்னு சொல்றோம் நம்ம. ஓகே, குறுவை, சம்பா, நவரை பருவங்கள். இதுல வந்து குறுவை அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா சித்திரை பட்டம், சித்திரையில நட்டு பொட்டாசில அறுவடை செய்யக்கூடியது அந்த குறுவை. சித்திரை மாதத்துல நம்ம விதைக்கிறதுனால அதுக்கு சித்திரை பட்டம்ங்கிற பேரு வந்திருக்கு. அதே மாதிரி சம்பா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா ஆடிப்பட்டம், ஜூலைல விதைச்சு ஜனவரியில அறுவடை செய்யக்கூடிய பருவ காலம் அது. நவரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நவம்பர்ல விதைத்து மார்ச்ல அறுவடை பண்ணக்கூடியது. இந்த நவரை தான் ராபி அப்படின்னு சொல்றது. பொதுவா பலருக்கு வந்து ராபின்னு சொன்னாதான் அது தெரியும். ஓகே, நவரை தான் ராபின்னு சொல்றோம். கார்த்திகை மாதம், தமிழ் மாதத்துல கார்த்திகை மாதத்துல விதைச்சு விதைக்கிறதுனால அது கார்த்திகை பட்டம்னு நம்ம சொல்றோம். சித்திரை பட்டம், ஆடிப்பட்டம், கார்த்திகை பட்டம், இந்த மூணையும் நம்ம வந்து இப்படி சொல்றோம் நம்ம. இப்ப இதுல வந்து நம்ம ஏற்கனவே பருவ காலங்களை நம்ம பார்த்தோம். நம்ம மழை பொழிவை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த வேளாண்மையை கட்டுப்படுத்தக்கூடிய காரணிகளாக என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மூணு விஷயத்தை நம்ம வந்து பட்டியலிடலாம். ஒண்ணு இயற்கையான காரணிகள், சமூக காரணிகள், பொருளாதார காரணிகள் நம்ம வந்து பட்டியலிடலாம். இல்லை இயற்கை காரணிகள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய மண் வகை, எப்படிப்பட்ட மண் வகை, அந்த மண் வகை தான் தீர்மானிக்குது என்ன பயிர் அங்கு. அதே மாதிரி தட்பவெப்பம், மழை அளவு, பெரும்பாலும் மழையை நம்பி இருக்கக்கூடிய வேளாண்மை நமக்கு, ஈரப்பதம் எந்த அளவுக்கு இருக்கு, அது மாதிரி நிலச்சரிவு, இதெல்லாம் வந்து நம்முடைய வேளாண்மை தீர்மானிக்கக்கூடிய இயற்கை காரணிகளாக அது இருக்கு. சமூக காரணிகள் என்ன அப்படின்னு சொன்னா வேளாண்மை குறித்த நமக்கு பாரம்பரிய அறிவு, பல்வேறு நம்பிக்கைகள், அதே மாதிரி எவ்வளவு நிலம் நம்மகிட்ட இருக்கு, அந்த நிலம் நம்முடைய நிலமா பிறருடைய நிலமா, குத்தகைக்கு வாங்கியிருக்கோமா, சொந்தமான நிலமா, இதெல்லாம் வந்து காரணியா மாறுது. இல்ல உதாரணத்துக்கு நம்ம நிலம் அப்படின்னு சொன்னா நம்முடைய உழைப்பு வேற மாதிரி இருக்கும், பிறருடைய நிலம்னா அதுக்கு உழைப்பு வேற மாதிரி இருக்கும். இதெல்லாம் கூட தீர்மானிக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதே மாதிரி சமூக ரீதியான மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை, அதுல வந்து பெரிய தடைகள்லாம் இருக்கு. இது வேளாண்மைக்கு தடைகளாக மாறக்கூடியதாகவும் நமக்கு இருக்கு. நமக்கு பொருளாதாரத்தை பொறுத்தவரையிலும் நமக்கு வந்து இப்போ விவசாயம் செய்யணும் அப்படின்னு சொன்னா நமக்கு மூலப்பொருள் வாங்கணும், உரம் வாங்கணும், அது வாங்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு கடன் உதவி தேவைப்படுது. அரசு விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து மானியம் கொடுக்கிறதா, அது மாதிரி ஊக்கத்தொகை கொடுக்குது. இதெல்லாம் இந்த பொருளாதாரத்தை நம்முடைய விவசாயத்தை ஊக்கப்படுத்தக்கூடிய பொருளாதார காரணிகள். அரசு இன்னும் பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்ளுது. என்ன அப்படின்னு சொன்னா தரச்சான்றிதழ் பெற்ற விதைகளை கொடுக்கிற பணிகள், மணிச்சத்து நுண்ணுயிர் சத்து மானியம் கொடுக்கக்கூடியது, அதே மாதிரி இலவச மின்சாரம் கொடுக்கக்கூடியது, அதே மாதிரி அந்த விளைவிக்கப்பட்ட பொருள்களை விற்பனை செய்வதற்கான ஏற்பாடு, என்ன உழவர் சந்தை மாதிரியான, அதாவது இடைத்தரகர் இல்லாம விவசாயிகளும் பொதுமக்களும் நேரடியாக சந்தித்துக் கொள்ளக்கூடிய ஒரு இடமாக தீர்மானிச்சது. இதெல்லாம் அரசுடைய முயற்சிகளை நம்ம வந்து பார்க்கலாம். அது மாதிரி ஒரு பேரிடர் நடக்குது, வெள்ளம் வந்துருச்சு, புயல் அடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னா அந்த விவசாய கடன்களை தள்ளுபடி செய்யக்கூடிய அரசின் முயற்சிகள் இருக்கு. அது மாதிரி பயிர் காப்பீட்டு திட்டம், அது வந்து நீங்க இன்சூரன்ஸ் பண்ணிக்கிறது. அதே மாதிரி விவசாய ஏற்றுமதி மண்டலத்தை உருவாக்கக்கூடிய முயற்சிகள் நீலகிரி, கிருஷ்ணகிரி போன்ற இந்த மாவட்டங்கள்ல நடந்த அந்த முயற்சிகள் நமக்கு இது ரொம்ப முக்கியமானது. இந்த அரசே விலை நிர்ணயம் செய்வது, இந்த குறைந்தபட்ச ஆதார விலை, இதுதான் பல காலமாக இன்றைக்கும் கூட விவசாயிகள் போராடிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இது இருக்கு. ஏன்னா இது வந்து லாபம் தரக்கூடிய தொழில் என்பது என்று இல்லாமல் முதல்ல இது நஷ்டம் ஏற்படுத்தக்கூடிய தொழிலா இருக்கக்கூடாதுங்கிறத விவசாயிகள் ரொம்ப உறுதியா கேட்கிறாங்க. ஏன்னா அப்ப அது இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை, நிர்ணயிக்கப்படவில்லை அப்படிங்கிறத இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய கவலை தரக்கூடிய உண்மை. ஓகே, இப்ப வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மாறி வரும் போக்குகள். இப்ப உதாரணத்துக்கு பல்வேறு ஆய்வுகள் நடக்குது. இப்ப கோவையில வேளாண்மை பல்கலைக்கழகம் இருக்கு, பல்வேறு ஆய்வுகளை மேற்கொள்ளுது. சென்னை தரமணியில் இருக்கக்கூடிய எம்.எஸ். சுவாமிநாதன் ஆய்வு மையம், இதையெல்லாம் வேளாண் துறையில பல்வேறு ஆய்வுகளை செஞ்சிட்டு இருக்காங்க. இது மாறி வரும் போக்குகள்ல ஒன்னா இருக்கு. அதாவது பாசிட்டிவா விஷயங்களா இருக்கு, சாதகமான அம்சங்களாக இதை நம்ம பார்க்கணும். அதே மாதிரி புதிய போக்குகள், இதுல புதிய போக்குன்னு சொல்லும் போது இது குறித்த விவசாயிகளுடைய அந்த நம்பிக்கையிலையும் தாண்டி இவை வேலை செய்யணும். நுண்ணிய நீர்ப்பாசனம், ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு, நுண்ணுயிர் வளர்ப்பு, மணிச்சத்து மற்றும் தழைச்சத்து குறித்த அறிவியல் முன்னேற்றங்கள், இந்த மாதிரியான அம்சங்கள் எல்லாம் மக்களால், குறிப்பாக விவசாயிகளால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய விஷயங்களா இருக்கு. அவ்வளவு எளிதான மாற்றங்களை நீங்க ஏற்கனவே பார்த்தோம். சமூக காரணிகள்ல கூட பார்க்கும்போது இந்த மாற்றத்தை எளிதாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை அதுல சிக்கல் இருக்கு. ஆனா இந்த போக்குகள் எல்லாம் விரைவில் ஏற்றுக்கொள்ளப்படுவது விவசாயத்துக்கு முன்னேற்றத்தை தரும் அப்படிங்கிறது தான். இந்த காரணிகள் எல்லாம் தமிழ்நாட்டுல இருக்கு, தமிழ்நாட்டுக்கு ரொம்ப பொருந்தக்கூடிய விஷயங்களா இருக்கு. அதனாலதான் நம்ம வந்து இந்த தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகத்துல ஒரு பார்ட்டா நம்ம இது எல்லாத்தையும் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோல நாம் சந்திப்போம். ஓகே.